மாநகராட்சி எண்பத்தி நான்காவது வார்டு கவுன்சிலர் எண்பத்தி நான்காவது வார்டு எண்பத்தி ஆறு அறுபத்தி ரெண்டு இருக்கக்கூடிய கரும்புக்கடை சாரமேடு பகுதியில ஆக்கிரமிப்புகளை அகற்ற கோரிக்கை விடுத்து நாங்க பல முறை வந்து மனுக்கள் கொடுத்துருந்தோம் அது சம்பந்தமா மாமன்றத்திலையும் நாங்க பேசியிருந்தோம் இதனால வந்து பொதுமக்களுக்கு ரொம்ப இடையூறா இருக்குங்க ஸ்கூலு எல்லாமே இருக்கிறதுனால குழந்தைகள் ஸ்கூல் வாகனங்கள்ல போகும்போது விபத்துகள் ஏற்படக்கூடிய நிலை கூட இருக்கு அதனால் அந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றி உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் சொல்லி நம்ம கமிஷனர் வந்து நாங்க மனு கொடுத்திருக்கோம் பேசியிருக்கோம் அவங்க ரெண்டாம் தேதி வந்து பாக்குறேன்னு சொல்லி இருக்கிறாங்க அது உரிய நடவடிக்கை கிடைக்கும் அப்படிங்கறத நாங்க நம்பிக்கை கோவை மாநகராட்சி எண்பத்தி ஆறாவது வார்டு அதே போன்று அறுபத்தி ரெண்டாவது வார்டு நான் எண்பத்தி நாலாவது வார்டு உட்பட்ட மிக பிரதான சாலையான கரும்புக்கடை பகுதியில கடந்த பல ஆண்டுகளாக ஆக்கிரமிப்புகள் உள்ளது என்பதை பொதுமக்களும் இதே மாமன்ற உறுப்பினர்களும் பல்வேறு முறை கோரிக்கையாக எடுத்து வைத்திருக்கின்றோம் அந்த அடிப்படையில் வந்து இந்த அளவு நில அளவு அளர்கள் வந்து அளந்து போனாங்க ஆனா அளந்து மார்க்கெட் பண்ண அடிப்படையில் வந்து இதுவரைக்கும் வந்து அந்த ஆக்கிரமிப்புகள் எடுக்கப்படலை அதாவது குறுகிய அளவில் வந்து அளந்து போட்டு போயிருக்காங்க இதுவரைக்கும் அது எடுக்காம கொஞ்சம் காலம் கடத்ததுனால இன்னைக்கு பல்லாயிரக்கணக்கான மக்கள் பாதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை சரியான முறையில் வந்து மக்கள் பள்ளி செல்ல முடியறது இல்லை ஒரு ஆம்புலன்ஸ் வந்து இன்ன வரைக்கும் வந்து கரும்பு கடை சாரமேடுள்ள வர முடியாது இந்த மூணு வார்டு சேர்ந்து கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் மக்கள் பக்கம் அங்கே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க அந்த மக்களுக்கு மிகப்பெரிய இடையூறா இருக்கக்கூடிய இந்த மூணு மூணு வார்டுக்குட்பட்ட அந்த ஆக்கிரமிப்புகளை முறையாக அகற்றித்தரேன்னு சொல்லி போட்டு இன்னைக்கு வந்து கன்சன்ட் வந்து கோரிக்கை வச்சிருக்க அவர் இரண்டாம் தேதி வந்து பார்வையிட்டு அதை நேரடியாக ஆய்வு செஞ்சு வந்து கண்டிப்பா வந்து அதை பண்ணி தரங்கிற மாதிரி வாக்குறுதி கொடுத்துருக்காரு நாங்க கரும்பு கடை சாரமேடு பகுதியில் இருக்கிற இருபது பகுதி சங்கங்கள் ஒன்றிணைந்து ஒரு ஒற்றை கோரிக்கையா வந்து கடந்த பதினஞ்சாம் தேதி கலெக்டரேட்டையும் பதினாறாம் தேதி கமிஷனர் அவர்கிட்டையும் மேயர் அவர்கிட்டையும் ஒரு கோரிக்கையை வச்சிருந்தோம் சாரமேடு ரோடு பகுதியில் பார்த்தீங்கன்னா கடந்த அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஆக்கிரமிப்பு சம்பந்தமாக நம்ம மனுக்கள் கொடுத்த அடிப்படையில அது அந்த பணிகள் வந்து பாதியிலேயே தொய்வாய் அப்படி பிரேக் ஆகி நின்றது இப்ப இந்த அஞ்சு வருஷத்துக்கு மேல நம்ம பார்த்தோம் அப்படின்னா அதிகப்படியா அந்த ஆக்கிரமிப்பு எல்லாம் அதிகமாயிட்டா போறனால அந்த சாலை வந்து பாத்தீங்கன்னா பத்தடிக்குள்ள குடியுதா இருக்கு இது வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டரு பிரதான சாலைங்க அது கரும் சாலை இப்ப இது சம்பந்தமா வந்து நம்ம முறையா வந்து சட்டப்படி நம்ம வந்து மாவட்ட ஆட்சியர்களும் கம்சனையும் அணிக மனு கொடுத்த அடிப்படையில கடந்த வாரத்துல வந்து பாத்தீங்கன்னா இது இந்த சம்பந்தமா வந்து அரசு அதிகாரிகள் இருக்காங்க அந்த அதிகாரிகள் வந்து இந்த ஏதோ சம்பந்தம் இல்லாத ஒரு ஆக்கிரமம் அகற்றியதாகவும் அந்த நாங்க கொடுத்த பொதுமக்கள்லாம் சேர்ந்து இணைந்து கொடுத்த கோரிக்கையை வந்து அது வந்து முடிச்சு வச்சிருக்கிறாங்க அது வந்து ஒரு மக்கள் மக்கள் மத்தியில வந்து ஒரு ஒரு தவறான ஒரு இதா இருக்கு கருத்தா இருக்குது இந்த இந்த செய்தி அடிப்படையில இந்த கடந்த ஒரு வாரமா வந்து நம்ம வந்து கலெக்டரை கலெக்டரை சந்திச்சும் கமிஷனரை சந்திச்சும் இந்த அரசு அதிகாரிகள் வந்து செய்த தவறை வந்து நம்ம அவங்ககிட்ட வந்து ஃபாலோ பண்ண சொல்லி ஏற்கனவே கடந்த ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடியே ஆக்ட்ரூவ் பலம் அளந்துருக்காங்க மார்க் பண்ணிட்டு போயிருக்கிறாங்க அந்த மார்க் பண்ண இதை வந்து அது வந்து அந்த பணிகள் வந்து இன்னும் நடைபெறலை அப்ப அது சம்பந்தமாகவும் நாங்கள் வந்து கோரிக்கை வச்சிருக்கிறோம் அந்த அடிப்படையில இன்னைக்கு நம்ம கமிஷனை சந்திச்சையில ரெண்டாம் தேதி வந்து நேர் நேரில் வந்து ஆய்வு செய்து உங்களுக்கு வந்து அது நடைமுறைப்படுத்தி தரோம் மக்களுக்கு வந்து பொதுவாக பொதுவான சேலை மக்கள் பயன்பாட்டுக்கு உண்டானதை நம்ம ஆக்கி தரோம்ங்கிறது இன்றைக்கி நேரில் சொல்லி சொல்லிடுறாங்க இது சம்மந்தமாக எங்களுடைய மூணு வார்டு கவுன்சிலர் இருக்கிறாங்க மற்ற விஷயங்களை அவங்க பேசிட்டு